புரட்சி தமிழர் நேயர்களுக்கு வணக்கம். நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வலியுறுத்தப்படும்னு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தப்போ வாக்குறுதி கொடுத்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. டெல்லிக்கு போயிருக்கிற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சரை சந்திச்சு கொடுத்த கோரிக்கை மனுவுல இந்திய திருநாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை முத்துராமலிங்க தேவருக்கு வழங்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறதா தன்னோட எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போனாலே எதிரணியை சேர்ந்தவங்களுக்கு ஏன் இப்படி நடுக்க வருதுன்னே தெரியல. பாஜக கூட்டணி அமைச்சதுல இருந்தே இண்டி கூட்டணியை சேர்ந்தவங்க எல்லாரும் அலற ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கிற நிலையில சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்கள் குறித்து பேசுறதுக்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருக்காரு புரட்சி தமிழர் எடப்பாடியார். இந்த சந்திப்புல அதிமுகவுல இருந்து பிரிஞ்சு போனவங்களை மீண்டும் சேர்க்கும் எண்ணம் எதுவும் இல்லைன்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட உறுதியா கூறியிருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் நிலவும் அரசியல் சூழ்நிலை குறித்தும் அப்போது மத்திய உள்துறை அமைச்சரிடம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எடுத்து கூறியதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த சந்திப்பு முடிஞ்சு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கார்ல போனப்போ கர்ச்சீஃபால முகத்தை மூடிட்டு போனதா செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க ஊடகங்கள் எல்லாம். ஆனா நாங்க பேசுனது என்ன, என்னென்ன கோரிக்கைகள் கொடுத்தோம் அப்படின்னு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் போட்டோவோடவே ஊடகங்கள்ல வெளியிட்டிருக்காரு. இதுக்கு எதிரணியை சேர்ந்தவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம்.